Junior Super Kings inter school T twenty championship ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டேலண்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதாவது உங்ககிட்ட நான் முன்னாடி கேட்டிருக்கிறேன் இல்லையா, கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஆண்டிமடத்தில் இருக்கக்கூடிய பசங்க ஸோ கிரிக்கெட் ஆடணும், உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள் அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். பட் ஆனால் இந்த பசங்க இங்கே வந்து ஒரு ரன்னர்ஸ் ஆகியிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த பசங்க இங்கே வந்திருக்கிறாங்க அப்படின்னா, ஸோ இன்னொன்று நான் இங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னா, அந்த மைக்கு பிடிச்சி பேசுகிறேன் அப்படின்னா, ஸோ அதுக்கு நன்னதன் காரணம் எஸ் அரவிந்த் அண்ணன். எங்கள் நாங்கள் வந்து விசிசியோட அரவிந்த் அண்ணன் அப்படின்னு கூப்பிடுவோம். ஜூனியர் சூப்பர் கிங்ஸ் டோர்னமெண்ட் பசங்க ரன்னர்ஸ் வந்திருக்கிறாங்க. இந்த ஜேர்னி இப்போ இந்த ஃபீல் எப்படி இருக்குது? பசங்க ரன் வருத்தமாக இருக்க ரன்னர்ஸ் ஆகிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கா எப்படி?
வருத்தமாக தான் இருக்குது.
ஓகே ஓகே
ஏன்னா கண்டிப்பாக இதில் நம்ம வின்னர்ஸ் எடுக்க வேண்டியது. ஏன்னா நம்ம பிளேயர்ஸ் டேலண்ட்டு, ஏன்னா இப்போ வந்து ரூரல்லேயும் நம்ம வந்திருக்கோம், வந்து இவ்வளோ தூரம் டெவலப் ஆகி வந்து பெரிய விஷயம்.
ஓகே
ஆனால் இருந்தாலும் இப்போ ஸ்டேட் மேட்சுக்காக நம்ம பசங்க ஆறு பேர் போயிட்டாங்க, மெயின் பிளேயர்ஸ்.
ஓகே
அவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம தான் வின்னர்ஸ்.
இதோட ஆரம்ப புள்ளிகளுக்கு அந்த கதைகள் அந்த கதைகள்லாம் சொன்னீங்கன்னா, இதோட ப்ராசஸ் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நினச்சிப்பாங்க நம்ம இதுக்காக தான் திடீர்னு அரேஞ்ச் பண்ணோம், லாரியில் அள்ளி போட்டு எடுத்து வந்தோம்னு நினச்சிப்பாங்க.
First of all fourteen sixteen nineteen இதுக்கு எதுக்குமே நம்ம டிஸ்ட்ரிக்டில் நம்ம சைட்லேருந்து ஆண்டிமடம் சைட்லேருந்து யாருமே போனதில்லை.
ஓகே.
ஓகேங்களா? எஸ்எஸ் ராஜன் போயிருக்காங்க, மற்றபடி அதுக்கு முன்னாடி இருக்க சீனியர்ஸ் எல்லாருமே போயிருக்காங்க. இந்த இதை மட்டும் இந்த இந்த ஏரியா மட்டும் யாரும் கண்ட்ரோல் எடுத்துக்கல. ஃபோர்டீன் சிக்ஸ்டீன் நைன்டீன் மட்டும் விட்டுட்டாங்க.
ஆண்டிமடத்துலேருந்து முதல் அந்த அந்த ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் முதல் முறையாக எஸ் எஸ் ராஜன் அண்ணன் ஒரு பிளேயர் என் பக்கத்தில் இருக்கார் ஆண்டிமடத்துலேருந்து, ஞாபகப்படுத்திங்கன்னா சொல்லுங்கள்.
அப்போ என்ன பண்ணேன்னா, நானே ஒரு பிளான் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையும் கேட்டேன், லோக்கலில் இருக்கவங்க எல்லார்ட்டையுமே, இந்த மாதிரி பசங்களை கூப்பிட்டு போகிறேன் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்கவுங்க அவங்களால முடிஞ்சு, எல்லார் பேரையும் இப்போ சொல்ல முடியாது, ரொம்ப லென்த்தாக போவோம். அதனால் நிறையா பேர் சப்போர்ட் பண்ணாங்க. வேன் எடுத்துகிட்டு இங்கேருந்து எல்லாரையும் கூப்பிட்டு போய்ட்டு ஃபுட்டு, இன்னொன்று ஸ்நாக்ஸ் கேட்பாங்க திடீர்னு போகிற வழியில் ஏகப்பட்ட அட்டுழியம் பண்ணுவாங்க. இவங்களை மேனேஜ் பண்ணி கொண்டு போகிறதே பெரிய சிரமம். அதனால் கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு அசோசியேஷனும் சப்போர்ட் பண்ணாங்க. எப்படின்னா ஒரு நாள் அவங்களே பார்த்துட்டு வேன் ரெண்ட்டு நான் தரேன் அப்படி மாதிரி சொல்லி அவங்களே சொன்னாங்க. அப்படி போய் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி இப்போ ஆண்டிமடத்துலேருந்து நிறையா பிளேயர்ஸ் டெவலப் ஆகிட்டாங்க. இன்னொன்று ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னும் ஆண்டிமடத்தில் ரொம்ப வருஷமாக கிரிக்கெட் இருக்குது. ஆனால் வெளியில் யாருமே வர மாட்டேங்கிறாங்க. எல்லோரும் வெளியில் வரணும், வெளியில் போய் விளாடணும் தான் என்னோடய ஆசை.
பொதுவாக அதாவது படிக்க அந்த ஆண்டிமடம் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிப்பாங்க, அதை தாண்டி வெளியில் அந்த அங்கே இருக்க சுற்றி இருக்கக்கூடிய ரெண்டு மூணு காலேஜில் படித்து முடிச்சு அங்கே இருப்பாங்க. கிரிக்கெட் அதே மாதிரி தான் இருந்தது, ஊருக்குள்ளே தான் இருந்தது, ஊருக்குள்ளே மட்டும் தான் இருந்தது. வெளில உள்ளே யாரும் வர மாட்டாங்க, வெளியில் யாரும் போக மாட்டாங்க.
யாரும் போக மாட்டாங்க.
இதோட தண்டனை அண்டார்டிகாவாகிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ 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 நீங்கள் உங்கள் உங்களோட முன்னெடுப்புனால நிறைய பசங்க டிஸ்ட்ரிக்ஸ் போயிருக்கிறாங்க. But okay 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 okay
இதுக்கு இதுக்கு முன்னாடி நிறைய பேர் hard work பண்ணியிருக்காங்க இந்த விஷயத்துக்காக. ஆனால் அவங்க முன்னாடி கொண்டு போகல, கொண்டு போயிருக்கலாம். அவங்க நினச்சா இப்போ கொண்டு வந்தவர் இன்னும் எக்ஸ்ட்ரா கொண்டு போகலாம், அவங்க எஃபோர்ட் எடுத்திருந்தா.
okay
அதுக்காக அவங்க கொண்டு போகல. நம்ம முடிஞ்ச கொண்டு வந்தோம். இனிமேல் பசங்க எல்லோரும் நல்லபடியாக போவாங்கன்னு நினைக்கிறேன். போனால் நல்லாயிருக்கும்.
இந்த மூணு மேட்ச்சில் பசங்க ஆடி இருக்கிறாங்க.
ம்
ஆரம்பிக்கும் போது இந்த இடத்துல வந்து நிற்பாங்க அப்படிங்கிற தாட் இருந்துச்சா? இது ஐயோ, ஏன்னா கிரிக்கெட் ஆடணும்னா நம்மளுக்கு எக்யூப்மெண்ட் அப்படிங்கிற விஷயம் தேவைப்படும், ப்ராக்டிஸ் பண்ணணும், பசங்க அதுக்கு வர வைக்கணும். அந்த கதைகள்லாம் கொஞ்சம் கோர்வையாக சொன்னீங்க நல்லாயிருக்கும்.
ஆண்டிமடத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு டீம் இருக்கும். சரிங்களா? அவங்க எல்லாரோட சப்போர்ட் இருக்குது இதில். ஏன்னா இப்போ ஒரு டீம்லேருந்து ஒரு பிளேயர் வரலன்னா அவங்க டீம்கிட்ட யார்ட்டையாவது இன்ஃபார்ம் பண்ணோம்னா உடனே அவனை சொல்லி நீ போய் விளாடு அப்படின்னு சொல்லி எல்லோரும் அனுப்பி விட்ருவாங்க. அதனால் அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டில் தான் ஃபஸ்ட் நான் இதில் இறங்குனது.
ஓகே,
ஓகேங்களா?
அது மாதிரி வர வர ப்ராக்டிஸ் பண்ண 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 ஓகே. அப்புறம் கிட் இல்லை, உங்கள்கிட்ட கூட கேட்டேன், நீங்களும் கேட்டீங்க, எல்லார்கிட்டையும் நிறையா பேர் இதுக்கு ஸ்பான்சர் பண்ணாங்க. எல்லார் பேரையும் சொல்ல முடியாது, ஓகேங்களா. இதெல்லாம் போக ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணணும், பசங்களை வர வைக்கணும், ஏகப்பட்ட ஒர்க் இருக்குது. எல்லாமே அருள் பார்த்துப்பான். எல்லா டைம் என்னால் இருக்க முடியாது. அவனும் <coughs> சொல்லிட்டோன்னா அவன் எல்லாத்தையும் பார்த்துப்பான். ஒரு டைம் சொன்னால் போதும் அவன்கிட்ட, முடிஞ்ச அளவுக்கு அவனால் என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ ஃபுல்த்தையும் பண்ணிவிடுவான்.
ஓகே, இது தான் இதை தாண்டி வந்து இப்போ இந்த மூணு மேட்ச் மூணு மேட்ச்சில் இப்போ ரன்னர்ஸ் ஆகியிருக்கிறாங்க.
ம்
இந்த இடத்துக்கு வருவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தோணுச்சா? பர்டிகுலராக சில பல பேரோட பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் அதெல்லாம் மென்ஷன் பண்ணால் பெட்டராக இருக்கும்.
ம்
உங்களுக்கு எடுத்து கொடுக்கணும்னாலும் சொல்லுங்கள். பட் உங்களுக்கு மைண்டில் இருந்திருக்கும் இந்த பசங்க இப்படி பண்ணுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்கள் உங்கள் ஸ்கவுட்டிங் நடந்தனால தான் அந்த பதினஞ்சு பேர் உங்களால் பிக் பண்ண முடிஞ்சதுன்னா, ஏன்னா இவங்க ஏன்னா ஏன்னா ஸ்குவாடை பிரி எடுக்கிறதுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை இந்தியாவில்.
ம்
இந்தியாவில் ஒரு பதினஞ்சு பேர் எடுக்கிறது பெரிய பிரச்சனை. பட் ஆண்டிமடத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பேர் எடுக்கிறது பெரிய பிரச்சனை. ஏன்னா அது பதினெட்டு பேர் பதினெட்டு டீம் இருக்காங்க. அந்த ப்ராசஸ் ப்ளஸ் அந்த ப்ராசஸில் நல்லா பண்ணியிருக்கிற ஒரு மூணு நாலு பசங்க பேர் இப்போல்லாம் சொன்னீங்கன்னா, அதுவும் அரவிந்த் அண்ணன் சொன்னாருன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுப்பாங்க. சொன்னீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஃபஸ்ட்டு நான் இதை சொல்லிடுறேன்.
ஓகே,
ஏன்னா இப்போ நம்ம இன்ட்ரெஸ்டடாக வந்த பசங்க தான் ஃபஸ்ட்டு எடுத்தோம். அதிலே ஒரு நாலஞ்சு பேர் வருவாங்க வரமாட்டாங்க அப்படி தான் இருந்தது. அப்புறம் இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க மட்டும் எடுத்து கொண்டு போகும்போது ரெகுலராக ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி டேஸ் வரைக்கும் ரெகுலராக அவங்களுக்கு கோச் பண்ணிச்சு. அங்கே இருக்கிறத விட நான் இங்கே மேட்ச் வந்து பார்த்தேன்ல, மற்ற டீம்லாம் விளையாடும் போது அவங்க விளையாடும் போது நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், நம்ம டீம் ஸ்ட்ராங்காக இருக்குது, கண்டிப்பாக நம்ம டீம் ஒரு லெவலுக்கு போகும். ஏன்னா மற்ற பிளேயர்ஸ் ஆனால் அவங்க எல்லாம் அகாடமியில் <clears throat> இருக்கிறவங்க, ரெகுலர் ப்ராக்டிஸில் இருக்கவங்க இருந்தாலும் நம்ம பசங்க ராவாக இருக்கவங்க. இப்போ ஹார்ட் ஹிட் பண்ண சொன்னால் ரொம்ப தூரம் ஹார்ட் ஹிட் பண்ணுவாங்க. ஆனால் என்ன கொஞ்சம் டிசிப்ளின் இல்லை. இன்னொன்று ஒருத்தவங்கள்ட்ட பேசும்போது ரொம்ப ஷையாக ஃபீல் பண்ணுறாங்க, எப்படி ஒருத்தவங்களை கம்யூனிகேட் பண்ணுறதுங்கிறது தெரியல. அந்த பிரச்சனை தான் பசங்களுக்கு. இன்னொன்று சில பேர் நம்ம டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வெளில ஆண்டிமட்டிலேருந்து டிஸ்ட்ரிக் போகாததுக்கு காரணம் என்னென்னா, இன்னொருத்தவங்களை எப்படி பேசுறது, எப்படி கம்யூனிகேட் பண்ணுறது அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு சுத்தமாக தெரியல. ஃபஸ்ட்டு அவங்க உங்கள் டீமில் இருக்கவங்க அதை கொஞ்சம் சொல்லிக் கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
இது ஒரு மூணு மேட்ச் ஆடி இருக்கிறாங்க. அதில் நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறவங்கள சூப்பராக பண்ணியிருக்காங்கப்பா அப்படின்னா
ஃபஸ்ட்டு கிருபா தான், சரியா. நெக்ஸ்ட் அஸ்வின் அப்படி வச்சுக்கலாம். ஆனால் ஆமாம், ஆண்டிமடத்து அஸ்வின் வச்சுக்கலாம்.
ஆண்டிமடத்து அஸ்வினா.
இன்னொன்று என்னென்னா அவன் விளையாட்டுத்தனமாக ரொம்ப இருக்கான், ரொம்ப எல்லார்ட்டையும் அட்வர்டைஸ் பண்ணிகிட்டு இருக்கான். கொஞ்சம் அவன் அவனோட இதை டெ மாற்றிக்கிட்டு டெவலப் பண்ணான்னா நல்லா விளாடுவான், நல்லா வேறு லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அவன்கிட்ட இருக்குது. அப்புறம் ஃப்ராங்க்லின் இருக்கான், மேத்யூ இருக்கான், நிதிஷ், விக்கி, வீரா.
ஓகே, வீரா ஆல்மோஸ்ட் எல்லாரும்.
அந்த பையனை பற்றி இன்னொன்று சொல்லணும்னா ஃபோர்டீனுக்கு ஒரு டைம் அவன் கேப்டனாக இருந்தான் டிஸ்ட்ரிக்ஸுக்கு. கொஞ்ச நாள் கழிச்சு அவன்கிட்ட கேட்குறேன், நான் விளாட வரலன்ட்டான். ஏன்டான்னு கேட்குறேன், எனக்கு வெளியில் விளையாடுறது பிடிக்கல, ஆண்டிமட்டில் வந்து விளையாடுறது பிடிக்குங்கிறேன். நான் அவன்கிட்ட என்ன போய் பேசுறது? அவங்களுக்கு ஒரு விஷயத்த ரொம்ப சொல்லி புரிய வைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது.
ஓகே, ஸோ ஓவரால் இவங்கெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. பட் இந்த பிளேஸில் இருக்க ஆனால் வருத்தங்கிறத தாண்டி இந்த இடத்துல இருக்கிறதுக்கு ஹாப்பியாக இருக்கா? மீன்ஸ் இப்போ ஓகே, இந்த இடத்துல நிற்கிறதுக்கு ஹாப்பியாக இருக்கு.
ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்னொன்று இது எல்லாத்துக்கும் காரணம் அருள் தான்.
அருள்
ஆமாம், ஒரு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தான் அருள் தான்.
அருள் தான் அருளா.
இன்னொன்று கிரிக்கானந்தாங்கிற நீங்கள் தான்.
ஓகே,
ஏன்னா உங்கள் சப்போர்ட்டும் ஏகப்பட்டது இருந்தது சரிங்களா. அது மாதிரி நம்ம சைடில் இருக்க நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க.
எல்லார் பேரும் சொல்ல முடியாது, சொல்லிகிட்டே போகலாம். அதனால் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க.
ஓகே, ஆண்டிமடத்துலேருந்து அதான் இத்தனை வருஷம் கிரிக்கெட் நிறைய பேர் ஆடி, அடுத்தது அங்கேருந்து ஒரு டிஸ்ட்ரிக்ஸ், அங்கேருந்து இப்படி ஒரு tournament junior junior super kings inter school championship ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி அது ஆண்டிமடத்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு நடந்திருக்குது. பசங்க ரன்னர் அப் ஆயிருக்காங்க. அந்த ட்ரோஃபி எப்படியா இருந்தாலும் அந்த ஸ்கூலுக்கு தான் போகும். இருந்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறது உங்ககிட்ட இருந்து அதுக்கான அதுக்கிட்டேருந்து ஒரு மெனக்கடல் வந்திருக்கு. ஸோ அதுக்காகவே ஸோ நமக்கு நாமே கை கொடுத்துக்கலாம். ஹேண்ட் ஷேக்னா இன்னும் உங்கள் படை பணி தொடரணும். எப்படி ஒரு விக்ரமாதித்யன் வேதாளம் அந்த கதை மாதிரி நீங்களும் அந்த பசங்களை எடுத்துக்கிட்டு இங்கேருந்து க வேன் எடுத்துக்கிட்டு இங்கேருந்து லாரியில் அள்ளி போட்டு பசங்களை கொண்டு போனாலும் ஒருத்தன் கேம்புக்கு வந்துட்டு இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் போகாமல் இன்னொருத்தன் வந்து டிஸ்ட்ரிக்ஸ் போயிட்டு பாதியிலே மூக்கு வலி நோக்க அது தொடர்ந்தாலும் பட் இன்னமும் உங்களோட முயற்சிகள் அப்படிங்கிறது தொடரணும். நிறைய பேர் ஸோ நிறைய பேர் ஒரு ஒரு ஸ்டேட் ஆர்த்தா ஒரு டிஎன்பிஎல் பிளேயராக ஆகணும். அதுக்கு முயற்சி உங்களோட முயற்சிகள் தொடரணும்.
அது என் ரொம்ப நாள் ஆசை. நம்ம சைடில் நம்ம நம்ம ஆண்டிமடம் இல்லை, நம்ம டிஸ்ட்ரிக்ட்லேருந்து டிஎன்பிஎல் விளாடணும் கண்டிப்பாக.
நடக்கும்.
அதுக்காக தான் நானும் ரொம்ப இது பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு அசோசியேஷன் ரொம்ப அதிகமாக சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
அருள் யார் அப்படின்னா அருள் யாருன்னு அருள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்காம நான் அருளை பற்றி நான் நிறைய பேசுவேன். ஏன்னா அருள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆனைமடத்தில் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் பசங்க இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க, இவ்வளோ தூரம் வந்திருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு முதன்மை காரணம், இரண்டாம் காரணம், மூன்றாம் காரணம் இப்படின்னு வச்சிங்கன்னா அருள் அந்த டாப் டூக்குள்ளே வந்துடுவார். அருள், இந்த பசங்க கூட பயணம் பண்ணது எப்படி இருந்துச்சு? இந்த ஜூனியர் சூப்பர் கிங்ஸ் டோர்னமெண்ட்டுக்குள்ளே பயணம் பண்ணது எப்படி இருந்துச்சு அருள்?
டீம் பிளேயர்ஸாக பார்க்காம எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஜாலியாக பழகிட்டு, டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடியும் சரி இப்பயும் சரி ஃப்ரெண்ட்ஸாக ஜாலியாக பழகுறது தானே அவங்க பசங்களோட.
ஸோ உங் உங் அதாவது இந்த டீம் இவ்வளோ சக்ஸஸிவாக வந்திருக்காங்கன்னா உங்களோட அணுகுமுறைங்கிறது வந்து ஃப்ரெண்ட்ஷிப். அதுதான் எடுத்தோன்னே நீங்கள் தோளில் கை போட்டுறீங்க, வாள் அப்படின்னு கை போட்டுறீங்க. ஸோ அதுதான் அந்த டீம் இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்குன்னு. ஸோ அதை நீங்கள் சொல்லும் பொழுது
அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு ஈஸியாக அதனால தெரிஞ்சிடும்ண்ணே.
ஓகே, அந்த ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு வரும்போது ஸோ இது நீங்கள் எப்படி இந்த படத்துக்கெல்லாம் கூப்பிட்டு போவீங்க போவீங்க யாரில் இந்த டோர்னமெண்ட் முடிஞ்சு ஏதாவது இருக்கா?
தெரிலண்ணே, எல்லாம் அரவிந்தன் சொன்னால் செஞ்சிடலாண்ணே. அது
இல்லை, அந்த ட்ரீட்மெண்ட் எப்பயுமே உங்ககிட்ட இருக்கும்ல, அது படத்துக்கு போகிறது இப்போ அந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கா?
அது மாதிரி ஒரு டாஸ்க் வச்சு அது மாதிரி ஜெயிச்சா இந்த மாதிரி ஜெயிச்சா அது மாதிரி ஒரு டாஸ்க் மாதிரி வச்சு இது பண்ணுவேன்.
இப்போ இதை இதில் யாருக்கு என்ன டாஸ்க் அருள்?
கிருபாக்கு எல்லாம் உண்டுண்ணே டாஸ்க் இருக்குன்னு.
என்ன டாஸ்க்கு என்ன டாஸ்க்கு கொடுத்து அவன் என்ன பண்ணியிருக்கிறான்?
கிருபாக்கு விக்கெட் எடுத்தால் உங்களோட சேனலில் அவனுக்கு பேட்டி தரதா சொல்கிறேன்னா
ஓகே, அப்பா இது பெரிய டாஸ்க்கு. வா.
அது மாதிரி அவன் எடுத்திருக்கான், அவனுக்கு உண்டுண்ணே அவனுக்கு.
ஓகே ஓகே உண்டு.
ம்
ஆல்ரெடி எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அவர் திரும்பவும் எடுக்கிற மைண்ட் செட்டில் தான் இருக்கேன். ஏன்னா அவன் வந்து best bowler of the zone வாங்கியிருக்கிறான் பிளேயர்ல.
ம் ஆமாம்.
ஸோ இப்போ இப்போ என் சேனலில் பத்தியை கட்டி நீ வாங்கியிருக்கிற நோட் பண்ணிக்கிறேன். பட் ப பட் அதை தாண்டி அருள் பசங்களை வந்து சரி நீ அருள் தான் நான் ஆல்ரெடி கேப்ஷனில் போட்ட மாதிரி இந்த பசங்களை ப்ராக்டிஸ் வர வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை தாண்டி அருள் வந்து எக்ஸாம் இருக்கும்போது ஓகேங்களா, காலையில் காலேஜ் எக்ஸாம் இருந்தாலும் வந்து காலையில் ஒரு ஆறு மணிக்கு கிரவுண்டில் அசம்பிள் ஆகி ப்ராக்டிஸ் கொடுக்குறது, சாயங்காலம் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து சாயங்காலம் ப்ராக்டிஸ் கொடுக்குறது. ஸோ அந்த ப்ராசஸில் இருந்து இப்போ ரன்னருங்கிற ஒரு ப்ராசஸ் ஸோ வந்து இருக்கிறீங்க. மொத்தமாக கிரவுண்டை சுற்றி கிரவுண்டை எனக்கு தெரிஞ்சு நிறைய தடவை சுற்றினது நீங்கள் இருக்கிற அத்லட்ஸை விட நீயாக தான் இருப்பார்ல அந்த மாடர்ன் ஸ்கூல் இந்த ஸ்கூல். ஸோ அந்த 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 ப்ராசஸ் அந்த ஜேர்னி அந்த ஆரம்பத்துலேருந்து அந்த முற்றுப்புள்ளி வரைக்கும் எப்படி இருக்குது அருள்? இது என்னென்ன பண்ண அருள்?
எல்லாமே அவனுங்களோட இன்ட்ரெஸ்ட் தானே. அவனுங்க இன்ட்ரெஸ்ட், நான் என்ன தான் கூப்பிட்டாலும் மேட்ச் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அவனுங்க இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் எதுவுமே நடக்காது.
ம் ம்
அவனுங்க இன்ட்ரெஸ்ட்டோடு தானே வந்தாங்க. அவனுங்களோட முயற்சிக்கான பலன் தானே இது எல்லாமே.
நீ ஒரு நாளைக்கு முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவியா? எனக்கு புதுசாக இருந்துச்சு. ஒரு நாள் ஒரு மாதிரி ஒரு நாள் வந்து கேட்சிங் ப்ராக்டிஸ் கொடுப்ப, ஒரு நாள் வந்து இப்படி பேடை கட்டணுங்கிறது இதெல்லாமே இருந்துச்சு. ஸோ அந்த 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 விஷயங்கள் எப்படி டீம் காம்பினேஷன் நீ எப்படி ரெடி பண்ண?
ஃபிஃப்டீன்ஸை செலக்ட் பண்ணுறது ஆல்ரெடி கிரிக்கெட் இது இந்த பசங்க இப்போ தான் விளாட்றாங்கன்னா இல்லைண்ணா, இந்த பசங்க ஆல்ரெடி முன்னாடிலேருந்து வேறு வேறு டீமில் விளாண்டுருப்பாங்கண்ணே.
ம் ம்
அவங்களுக்கு அவங்கள்ட்ட ஸ்கில்ஸ் இருக்கும். ஆனால் அந்த டீமில் அதிக பேர் இருப்பாங்க. அதனால் அந்த ஸ்கில்ஸு அதனாலேயே அவனுங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அதனால் அதுலேருந்து ஃபில்ட்ரு இப்போ ஸ்கூல் டீம்ன்ற வரப்போ அவனோட ஸ்கில்ஸ் நல்லாவே தெரியும். அதனால் அவனுக்கு செலக்ட் பண்ணுறது ரொம்ப கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு.
ஓகே. இப்போ பத் செலக்ட் பண்ணுறது ஈஸி. மீதி ஒரு நாலு பேர் உட்காந்துருப்பாங்கல்ல, அவங்ககிட்ட எப்படி கம்யூனிகேட் பண்ணுறது? அதுதான். ஏன்னா சின்ன சின்ன பசங்க எல்லாம் ஸ்கூல் பசங்க, அது எந்த அளவுக்கு ஈஸியாக இருந்ததா கஷ்டமாக இருந்ததா அதை சொல்லுங்கள்.
இந்த மேட்ச் இல்லைனா கூட அடுத்த மேட்ச் ஆடுவாங்க. அவங்களுக்குள்ளே எப்படி சொல்கிறது, ஊருக்குள்ளே நிறையா நிறையா மேட்ச் ஆடிருப்பாங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி உட்காருனா தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நிறையா டைம் அந்த மாதிரி அவங்களுக்குள்ள பசங்களுக்குள்ளே உக்காந்து
பசங்க எப்படி எடுத்துக்கிட்டாங்க அதுதான் கேட்குறேன்.
அது ஜாலியாக எடுத்துக்கிட்டாங்க. அது அவனுங்க உள்ளார பேசுகிறவங்கள விட இவனுங்க பேசுகிறது தான் நல்லா ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு தான் உக்காந்துருக்காங்க.
ஓகே. ஆனால் அவங்கள விட இவங்க எல்லாரும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணாங்க.
ம் எனர்ஜியாக இருக்காங்க.
ஆச்சரியமாக இருந்துச்சுல்ல இந்த பசங்க இந்த அளவுக்கு அது ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்துப்பாங்கங்கிறது வந்து ஒரு மாதிரி ஆரோக்கியமாக இருந்துச்சுல.
ஆமாண்ணா. ம்
இதை தாண்டி இந்த ஜூனியர் சூப்பர் கிங்ஸ் டோர்னமெண்ட் உங்களுக்கு எந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருந்து, பசங்களுக்கு எந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருந்து, அதை தாண்டி உனக்கு உங்களுக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருந்துச்சு அருள்?
எனக்கு நல்லாவே இருந்துச்சுண்ணே. எப்படி இது மாதிரிலாம் விளாடுவாங்களா போவாங்களா நல்லாவே நல்லாவே ஒரு இருந்துச்சுண்ணே. இந்த மாதிரி இந்த ஸ்கூல் மட்டும் இல்லாமல் மற்ற ஸ்கூல் பசங்களோட இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப இதாக இருந்துச்சுண்ணே.
இருந்துச்சு. ஓகே அருள், அடுத்ததாக வந்து ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட்ஸ் வருது. ஸோ நல்லா விளையாடுங்கள், வா வாழ்த்துக்கள். இன்னும் வந்து அடுத்து Andimadam government higher secondary school, so அடுத்தடுத்து டோர்னமெண்ட்ஸ் வருது. அந்த பசங்களை வழி நடத்தி அடுத்து அந்த பசங்களை இந்த ஜூனியர் சூப்பர் கிங்ஸ் டோர்னமெண்ட்டில் ரன்னர் அப்பாக இருந்தாங்க, அடுத்த வருஷம் சாம்பியன் ஆகுங்க, டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட்ஸ் வருது. இந்த மாதிரி என்னென்ன பிளான்ஸ் இருக்குது? நான் என்னென்ன பிளான்ஸ் அருள் உங்ககிட்ட இருக்குது? இந்த ஏதாவது கிரி படித்து காலேஜ் முடிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு அப்படின்னு போயிடுவீங்களா, இல்லை இந்த பசங்களுக்கு என்ன என்ன?
படிச்சுட்டு வேலைக்கு போகணும் தானே. போகணுன்னா இப்போ எப்படி சனி ஞாயிறுனாலும் எப்படினாலும் வருவோம். இங்கே வந்து இந்த பசங்களை பார்த்துக்கலாம். இந்த பசங்களையும் ரெகுலராக இதுக்கப்புறம் விளாண்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும்ண்ணே.
ஓகே டன் அருள், நன்றி. உங்கள் அடுத்து நீங்கள் கிரிக்கெட் பண்ணி தொடர வாழ்த்துக்கள், பயணம் தொடர வாழ்த்துக்கள். அரியலூர்லேருந்து நிறைய டேலண்ட்ஸுகளை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஜேகே, என்னை பொறுத்த வரைக்கும் ஜேகே அவருக்கு ஒரு புதிய, அவருக்கு நிறைய பேர் இருக்கலாம், பட் ஜேகே திரும்பவும் அவரை பார்க்குறது ரொம்ப சந்தோஷம். Welcome to the Cricananda's YouTube channel. சொல்லுங்கள், இந்த டோர்னமெண்ட் அரியலூருக்கு வந்திருக்கு, இந்த ஒரு கேள்வி தான் நீங்கள் பிடிச்ச பேராவாக பேசுவீங்க, ஏன்னா உங்ககிட்ட அவ்வளோ இருக்குது, பேசுங்க. எ இது எந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது? இந்த அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு இந்த டோர்னமெண்ட் எந்த அளவுக்கு தேவையாகவும் இருந்திருக்கு?
ஆக்சுவலி இந்த ஜேஎஸ்கே வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு பதிமூணு வருஷமாக நடக்குது ச தமிழ்நாட்டில். பட் அதில் ஒரு ஒம்பது வருஷமாக அதர் டிஸ்ட்ரிக்ஸ்லலாம் நடத்திட்டு இருக்காங்க. இது ஒரு எனக்கு என்ன ஒரு ஆசைன்னா, under fourteen, under sixteen, under nineteen இந்த கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு செலெக்ஷன்ஸ்க்கு ப்ராசஸ்க்கு நிறைய பிளேயர்ஸ் வர்றது கிடையாது. ஸோ இது மோஸ்ட்லி வெளியில் யாருக்கும் தெரியறதில்ல. ஸோ அதனால் என்னென்னா நிறைய டோர்னமெண்ட்ஸ் இந்த மாதிரி வெளியிலேருந்து கார்ப்பரேட் டோர்னமெண்ட்ஸ் இந்த மாதிரி பெரிய பெரிய டோர்னமெண்ட்ஸ் நடக்கும்போது நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ஸ்க்கும் வந்தால் இந்த மாதிரியான பிளேயர்ஸுக்கெலாம் அப்போ தான் வெளியில் ஸ்கூல்ஸ் டோர்னமெண்ட்ஸ்னு ஒன்று நடக்கும். அது நடக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ஜ ஜூனியர் சூப்பர் கிங்ஸ் தான். அது இந்த தவம் கிடப்பாங்கல்ல, அந்த மாதிரி நான் இது ஒரு ஒம்பது வருஷமாக இதுக்காக நான் வந்து இது வரணும்னு நான் ரொம்ப நினச்சேன். பட் இது எஃபோர்ட் போட்டது வந்து அசோசியேஷன் ஏடிசிஏ தான். ஸோ அவங்க எஃபோர்ட் போட்டு இதை கொண்டு வந்துட்டாங்க. இது வந்ததுனால என்ன ஒரு பெனிஃபிட்னா, இன்றைக்கி நான் சொல்கிறேன் ஷூராக, இன்றைக்கி ஒரு நாலு டிஸ்ட்ரிக்ஸ் அரியலூர்லேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இது அடுத்த வருஷம் பதினாறு ஸ்கூலாக மாறும், சரிங்களா? அந்த மாதிரி பதினாறு ஸ்கூலில் வரும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு ஸ்கூலுக்கு பதினஞ்சு இருபது பேர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட நான் ஒரு இரநூத்தம்பது பேராவது வருவாங்க, சரிங்களா? இரநூறு முந்நூறு பேர் வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது. மொத்தம் அந்த முந்நூறு பேரில் ஒரு பதினஞ்சு பேருங்கும் போது நமக்கு ஒரு தரம் கிடைக்கும். அப்போ தான் நம்ம வந்து அதுலேருந்து ஒரு பிளேயர் வந்து ஸ்டேட்டுக்கோ இல்லை ஒரு டிஎன்பிஎலுக்கோ ப்ரொமோட் ஆவான். இந்த ஜூனியர் சூப்பர் கிங்ஸ் இப்போ வந்ததுனால இன்றைக்கி நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து த அரியலூர்லேருந்து உருவாகிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. சொல்லப்போனால் லேட்டு தான். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இதை முன்னாடியே இதோடைய அப்ரோச் இன்னும் கொஞ்சம் இங்கெல்லாம் இவ்வளோ பேர் இருக்காங்க, இதுக்கான பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு முன்னாடியே இது சொல்லியிருந்தால் அப் ஸ்கூல்ஸ் முதல்ல வர வாய்ப்பு இருந்திருக்கு. நிறைய நாங்கள் இதுக்காக ஒர்க் பண்ணியிருக்கோம். நிறைய ஸ்கூல்ஸ் அலாட் பண்ணி வச்சுருந்தோம் அந்த வருது. பட் லாஸ்ட் இயரும் வர வேண்டியது தான். பட் எங்களுக்கு கடைசி நேரத்தில் இரு கிடச்சதுனால நியூஸ் வந்து பண்ண முடியல. பட் இந்த வருஷம் அதை அரியலூர் டிஸ்ட்ரிக்ஸ் அசோசியேஷன் வந்து அதை கொஞ்சம் நமக்கு ஹெல்ப் பண்ணி பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நாலு ஸ்கூல் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. Periyar, M R C, Vidya Mandir and government school Andimadam. Specific வந்து thanks பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆண்டிமடம் ஸ்கூல் வந்து ஃபைனல் வரைக்கும் திருச்சி அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் பேர் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஃபைனல்ஸ் வந்திருக்காங்க திருச்சியோட. திருச்சி டிஸ்ட்ரிக்ஸ் பெரிய டிஸ்ட்ரிக்ஸ், அவங்ககிட்டலாம் வந்து பார்த்திங்கன்னா எட்டு ஸ்கூல் பார்ட்டிசிபேட் பண்ணி அதில் ஒரு டாப் டோனோட நம்ம விழுப்புரம் ஜோனோட வந்து ஆடி எல்லாரோடையும் அரியலூர் ப்ளஸ் வந்து விழுப்புரத்தெல்லாம் வின் பண்ணிவிட்டு இந்த ஸ்கூல் வந்திருக்கு. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இது வந்து ஜேஎஸ்கே வந்ததுனால தான் இது வந்து இந்த ஆண்டிமடம் ஸ்கூல் வெளியில் தெரியுது. ஏன்னா அந்த டீமில் இவ்வளோ பிளேயர்ஸ் இருக்காங்க. ஸோ ஸ்பெசிஃபிக் பார்த்திங்கன்னா நாங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்த மாதிரி பிளேயர்ஸை செலக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. அதான் ஃபஸ்ட்டு நான் சொல்ல போகிறது. ஸோ கிருபாகரன் ஒரு off spinner, man of the series, ஜோனோட serious. So kit bag கொடுத்துருக்காங்க. ஜூனியர் சூப்பர் கிங்ஸ் எல்லா கிட்ஸ் இருக்குது, எல்லா பேக் வாங்கியிருக்கா, சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காப்புல. இப்போ அவங்க பார்க்கும்போது ஃபேமிலி சந்தோஷப்படுவாங்க, அந்த ஊர் சந்தோஷப்படுவாங்க, அரியலூர் நான் சந்தோஷப்படுறேன் ஸ்பெஷலி. ஏன்னா டிஸ்ட்ரிக்டில் ஃபோர்டீன் சிக்ஸ்டீன் பிளேயர்ஸை எப்படி எடுக்கிறது, ஒரு பிளேயரை கொண்டு வரதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறோம். அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து அதை சொ ஸ்கில்லை சொல்லி கொடுக்குறது, அவங்க டெக்னிக் சொல்லி கொடுக்குறதுக்கு நிறைய அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்தால் தான் பண்ண முடியும். அது வந்து இந்த பையன்கிட்ட நேச்சுரலாக இருக்குது. நிறைய பேர் அந்த பையனை பார்த்து பாராட்டினாங்க. செலக்டர்ஸ் வந்திருந்தவங்க எல்லாருமே அந்த பையனை கூப்பிட்டு என்ன பண்ணுற ஏது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி நித்தீஸ்வரன் ஒரு பையன், ஆண்டிமடம் கவர்மெண்ட் ஸ்கூல், அண்ட் ஃப்ராங்க்லின் ஒரு ஹாஸ் மேத்யூஸ்னு ஒரு விக்கெட் கீப்பர், சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா எம்ஆர்சியில் ஒரு நல்ல பிளேயர் இருந்தாப்புல, வித்யா மந்திர் அண்ட் பெரியாரில் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க. ஸோ எனக்கு இது டெஃபினட்டாக சொல்கிறேன், இந்த வருஷம் வந்து டிஸ்ட்ரிக்ஸில் நிறைய பிளேயர்ஸ் வந்து செலெக்ஷன்ஸ்க்கு வருவாங்க. அங்கேருந்து ஒரு பெட்டரான டீமை என்னால் கோர் பண்ணி கொண்டு போக முடியும். சப்போர்ட்டிவ் எல்லாருமே பண்ணாங்க. But special thanks Aravind.
okay Okay அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் பேசுனதுலேருந்து தான் நான் எடுத்து இந்த கேள்வியை கேட்க போகிறேன். இப்போ அந்த பையனுக்கு ஒரு கிட் பேக் கிடச்சதுக்கு எல்லோரும் பாராட்டினாங்க, எல்லோரும் பேசினாங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறது இது, நீங்கள் selection process, junior super Kings, இந்த கிட் பேக், இது மூணுத்தையும் வச்சு கனெக்ட் பண்ணும்போது இப்போ இந்த மாதிரியான பரிசு பொருட்கள், இந்த மாதிரியான ஒரு பாராட்டுலாம் அவனுக்கு கிடைக்கும் போது அப்போ அவன் வருவான் அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு விஷயம் தானே அது.
கண்டிப்பாக ஆமாம், அவனுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது, அதில் அவன் ப்ரூவ் பண்ணுறான். ப்ரூவ் பண்ணும்போது அவனுடைய அடுத்த தாட்ஸ் என்ன இருக்கும்? ஓ ரைட், நமக்கான பிளாட்ஃபார்ம் இங்கேருந்து ஆரம்பிக்குது, நம்ம இங்கேருந்து போனோம்னா நெக்ஸ்ட் லெவல் நம்மளால் பெருசாக பண்ண முடியும். அவன் டிவியில் பார்க்குற அந்த ஒரு கேமை வந்து அவனால் அங்கே இறங்கி ஆட முடியுங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் இந்த இடத்துல உருவாகுது. இதுதான் ஸ்டார்ட். பிகினிங்கில் இந்த இடத்துல அவனுக்கு கிடைச்ச அந்த வாய்ப்பை அவன் தக்க வச்சு அவன் போகணும். அதுக்கு சப்போர்ட்டிவாக எங்கள் அசோசியேஷனும் இருக்கும். ப்ளஸ் வந்து இங்கே இருந்த ஜூனியர் சூப்பர் கிங்ஸ்லேருந்து அவங்க ஏதாவது அந்த பையனுக்கு ஒரு அகாடமியில் ஃப்ரீ ஸ்காலர்ஷிப் இந்த மாதிரி கொடுத்தா இன்னும் பெட்டராக இருக்கும்.
ஓகேண்ணே. அதுக்கப்புறம் வந்து இது இதுதான் நான் உங்ககிட்ட, பட் ஆனால் நீங்கள் நீங்களே அதை ஆரம்பத்தில் எடுத்தீங்க. பட் நீங்கள் வரேன் அரியலூர் டிஸ்ட்ரிக், ஸோ நம்ம வந்து ரூரல் டிஸ்ட்ரிக்னு சொல்கிறாங்க. நான் கமெண்ட்ரிலே சொன்னேன் ரூரல் டிஸ்ட்ரிக் தான் சொல்கிறாங்க. பட் ஆனால் எங்கள் பசங்க நாலு ஸ்கூல் பசங்க இவ்வளோ ப்ரொஃபஷனலாக விளையாண்டாங்க, பார்க்க நல்லா இருந்தது. பட் அதில் ஒரு கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஒரு ஆண்டிமடத்துலேருந்து அது அரியலூர் டிஸ்ட்ரிக்லேயே ஒரு கடைசியில் இருக்கிற, ஸோ அவங்களோட பார்ட்டிசிபேஷன்ஸ் எப்படி பார்க்குறீங்க? இது பர்சனலாக என் ஊருங்கிறத தாண்டி இதை நீங்கள் சொன்னால் எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு பர்ஸ்பெக்டிவ் வச்சுருப்பீங்க, வேறு ஒரு பார்வையில் சொல்லுவீங்க. ஸோ அந்த டீமோட பார்ட்டிசிபென்ட்ஸ் அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆக்சுவலி பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்னாலே ஒரு ராவாக தான் இருப்பாங்க. அது இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா ரூரலான ஏரியா. ஸோ இங்கேருந்து எப்படி பிளேயர்ஸ் இருப்பாங்கன்னா ஒரு ரா மெட்டீரியலாக வருவாங்க. பட் அதில் ப்ரொஃபஷ்னலாகவும் டெக்னிக்கலாகவும் கவர்மெண்ட் ஸ்கூல் பிளேயர்ஸ் அந்த இதில் இருக்காங்க. காரணம்னா ஸோ அந்த ஊர் நிறைய டோர்னமெண்ட்ஸ் நடக்குது. அவங்க மேக்ஸிமம் அகாடமி இல்லைனாலும் அங்கே நிறைய மேட்சஸ் நடந்துருக்கு, டோர்னமெண்ட்ஸ் நடக்குது. அந்த பிளேயர்ஸ் ஆல்ரெடி இவங்கெல்லாம் டிஸ்ட்ரிக்ஸ்க்கு வந்து செலெக்ஷன் அட்டன் பண்ணியிருக்காங்க, டிஸ்ட்ரிக்ஸ் மேட்சஸ் ஆடிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தில் கனெக்ட் பண்ணும்போது அவங்களால வந்து ஸோ நான் சொல்ல வர்றது என்னென்னா, ஸோ இந்த பிளேயர்ஸ் வந்து எல்லோரும் ஒரு கோஆர்டினேட்டாக இருக்காங்க, ஒரு கோராக இருக்காங்க. ஸோ அதனால தான் அவங்களால வந்து இது பண்ண முடிஞ்சுது.
ஓகேண்ணே, தென் கடைசியாக இதில் நீங்கள் நீங்கள் சொன்ன கிருபாவோ நிதிஷோ அதுக்கப்புறம் வித்யா மந்திரில் சொல்லியிருந்தீங்க ரெண்டு மூணு பசங்க, இவங்களாம் அடுத்து என்ன பண்ணணும், இவங்க இவங்க அடுத்து வரணும்னா என்னென்ன விஷயங்கள் நடக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அடுத்து மேபி அரியலூர் டிஸ்ட்ரிக்டில்?
பிளேயர்ஸ் வரணும் அப்படின்னா ஸோ அவங்களுக்கு ரெகுலர் ப்ராக்டிஸ் கொடுக்கணும். அது அகாடமிஸ் இந்த மாதிரி இதுலேயோ இல்லை கிளப்லேயோ பார்ட்டிசிபேட் பண்ணணும். அதான் சொன்னேன் இல்லைங்களா, ஜூனியர் சூப்பர் கிங்ஸ்லாம் பார்க்குறாங்க, அவங்க அகாடமிஸ் ஏகப்பட்ட சென்டர் இருக்குது. ஸோ வர அவங்கள கூப்பிட்டு செலக்டடாக, ஏன்னா இந்த மாதிரி பிளேயர்ஸ் எதுக்காக அதை நடத்துகிறாங்கன்னா இந்த மாதிரி ரா பிளேயர்ஸ் அவங்க வந்து செலக்டடாக கூப்பிட்டு போய் அவங்களுடைய அகாடமியில் பண்ணி அவங்க ட்ரைன் பண்ணி அவன் அதுலேருந்து அவங்கள ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அவங்க பெருசாக. ஸோ இதுதான் மதுரையிலையோ இல்லை வந்து ஒரு திருச்சியிலையோ இல்லை நீங்கள் வந்து நீங்கள் கோயம்புத்தூர்லேயோ சென்னையிலையோ பார்க்க முடியுது. ஏன்னா இங்கேருந்து இந்த மாதிரி பிளேயர்ஸை அவங்க எடுத்துக்கிறாங்க. ஸோ அவங்க ஸ்காலர்ஷிப் நிறைய பேருக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அரியலூர் டிஸ்ட்ரிக்ஸில் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நடத்துகிறோம். முதல் டைமே இதில் ஒரு இதையும் நான் சொல்ல மறந்துட்டேன், ஃபஸ்ட் டைம் அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் நடக்குது. அதில் அரியலூர் டிஸ்ட்ரிக், விழுப்புரம், திருச்சி நடந்தாலும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது நம்ம டிஸ்ட்ரிக் ஃபஸ்ட்டு. இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஃபைனல்ஸ் அரியலூர்லேருந்தே நடத்தின அந்த ஜோன்லேருந்து ஃபஸ்ட்டு ஃபைனல்ஸ் ரொம்ப பெருமையாக இருக்குது. அரியலூர் டிஸ்ட்ரிக்ஸுக்கும் சரி, அரியலூர் கிளப்ஸுக்கும் சரி, கேப்டன் சரி, அங்கே இருக்கிற பிளேயர்ஸ் எனக்கும் சரி எவ்வளோ சந்தோஷம்னா, நாங்கள் வந்து இது ஒன்றும் சொல்ல மாட்டேன், ஜூனியர் சூப்பர் கிங்ஸ்க்காக இங்கே வரலையே கிடைக்கலேங்கிறது ஒன்று இருந்தாலும் இந்த பிளேயர்ஸை விளையாடுறதுக்கு மதுரை, சென்னை இந்த ஜூனியர் சூப்பர் கிங்ஸ் டோர்னமெண்ட்டுக்காக வேறு வேறு ஸ்கூல்ஸ்க்கு திருச்சின்னு மாற்றி பிரித்து போட்டிருக்கேன். நிறைய பேர் அந்த மாதிரி போட்டிருக்கோம். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா இன்றைக்கி எங்கள் டிஸ்ட்ரிக்ஸில் இது கிடைக்கும் போது எல்லா பிளேயர்ஸ்க்கும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும் போது எல்லோரும் திரும்ப வராங்க ரிட்டன். அப்போ இன்னும் அடுத்த வருஷம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ கண்டிப்பாக ஒரு பெரிய சவால் தான். இன்னும் அரியலூர் டிஸ்ட்ரிக்ஸு ஜூனியர் சூப்பர் கிங்ஸும் சரி, எந்த டோர்னமெண்ட்டும் சரி, ஸ்கூல் டோர்னமெண்ட் ஸ்கூல் பாய்ஸ் கலக்குவாங்க.
ஓகே, பை வே ஜேகேண்ணே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நீங்கள் சொன்னீங்க ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் மேனிஃபெஸ்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு அது நடந்திருக்குது. ஸோ நீங்கள் இப்போ பதினாறு ஸ்கூல்னு சொல்லியிருக்கீங்க. பதினாறு ஸ்கூல்லேருந்து ஒரு ஒரு முந்நூறு பேர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த முந்நூறு பேர்லேருந்து டெஃபினட்டாக நம்மளுக்கு தமிழ்நாடு ஸ்டேட் இதெல்லாம் ஆடுவாங்க. அண்ட் அதுக்கு உங்களோட பணிகள் ஸோ தொடரணும். நன்றிகள். ஏதாவது சொல்லணுமா? வெறும்
thanks பண்ணணும். ஸோ இந்த ஜூனியர் சூப்பர் கிங்ஸ் டோர்னமெண்ட்ஸுக்கு நடந்தது வந்து பார்த்திங்கன்னா இங்கே உள்ள அப்ரூவ்ட் ஆனது வந்து Ariyalur district cricket association secretary and joint secretary உங்களுக்குலாம் நன்றி சொல்லிக்கிறேன். அந் ஆனால் இந்த டோர்னமெண்ட் நடந்ததுக்கு முக்கியமான காரணம் ஒன்று மாடர்ன் இன்ஸ்டியூட் ஆஃப் காலேஜ், அவங்க கிரவுண்டு இன்ஸ்டியூட் பண்ண கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி. அண்ட் என்னோடய சார்பாக நான் பார்க்குறேன் ஒரு சக ஊழியராக பார்க்குறது என்னென்னா, நான் வேலை பார்க்குறேன் ஸோ அசோசியேஷனில் அப்படின்னா, ஸோ என் கூடயே ட்ராவல் பண்ணுறாரு அரவிந்த், ஒரு த்ரீ இயர்ஸாக பண்ணிகிட்ருக்காரு. என் கூடயே fourteen sixteen nineteen women's seniors எல்லாம் பார்க்குறாரு. ஸோ அவர் வந்து இந்த நான் சொல்கிறோம், நான் நாங்களும் அசோசியேஷனும் சொல்கிறாங்க, நானும் சொல்கிறேன், சார் இந்த மாதிரி மேட்ச் நடக்குது ஜேஎஸ்கே மாடர்ன் காலேஜில் கிரவுண்ட் ரெடி பண்ணணும் சொன்ன உடனே நான் பண்ணுறேன். இந்த மாதிரி அமௌண்ட்டு பைசா எதை பற்றியும் கவலைப்படல, இறங்கி வேலை பார்க்குறாங்க. அவர் அருள்ங்கிற பையன். ஸோ அங்கே அவங்களுடைய டிபார்ட்மெண்ட் எப்படி சொல்கிறது, ஆண்டிமடத்துலேருந்து அவங்க ஒரு ப இறக்கிட்டார் ஒரு படையை க்ளீன் பண்ணி அந்த அடுத்த நாள் வந்து பார்க்குறோம் நாங்கள் எல்லோரும். நாங்கள் யாருமே இதில் வந்து ஜஸ்ட்டு பா பா பார்வையாளர் மாதிரி தான் இறங்கி வேலை பார்த்து அப்படி வந்து அந்த கிரவுண்டு வந்து கிரவுண்டு இல்லாத மாதிரி ஒரு திருவிழா மாதிரி இருந்துச்சு அந்த இடம். மண் அவ்வளோ செலிப்ரேஷ் செலிப்ரேட் பண்ணுற அளவுக்கு இருந்துச்சு. வரவங்க எல்லாருமே சாட்டிஸ்ஃபைட், நல்லா இருந்துச்சு, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அவ்வளோ அழகாக விக்கெட்டும் சரி கிரவுண்டும் சரி. அதுமாதிரி அவங்க பிடி அவங்க காலேஜ்லேருந்து இது பண்ண, பட் அந்த ஒரு ஒரு ஆர்கனைசிங் எப்படி இருக்குங்கிறத அரவிந்த் பெட்டராக பண்ணியிருக்காரு. அவருக்கு நன்றி, அவர் பசங்களுக்கு நன்றி. Thank you.
Okay, thank you. நிறைய பேசியிருக்கிறோம். ரொம்ப சிறப்பாக முடிந்தது junior super Kings inter school T twenty championship ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஜேகேண்ணே உங்களுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து நிறைய பேரை வளர்த்து விடுங்க. நன்றி.